الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي باب بواب الباب إمام أحمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب ما جاء في التطير. وقول الله تعالى: ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون. وقوله: قالوا طائركم معكم. ونبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا عدوى ولا طيرة ولا هام ولا سفر. وزاد في مسلم ولا نوء. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிறென்றும் கிதாபு தௌஹீதிலிருந்து சில பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். கிதாபு தௌஹீதுடைய முழு பெயர் கிதாபு தௌஹீத் ஹுவ ஹக்குல்லாஹி அலல் அபீத், அல்லாஹுடைய உரிமைகள் அடியார்கள் மீது. தௌஹீத் என்றாலே அல்லாஹுடைய உரிமை உரிமைகள் தௌஹீத் அடியார்கள் மீது உள்ள விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு துர்ச்சகுணம், சகுனை சகுனத்தை பார்க்கக்கூடிய விஷயங்கள். துர்ச்சகுணம் பற்றி துர்ச்சகுணம் பார்ப்பது பற்றி இங்கு தலைப்பு உள்ளது. இதில் சூரத்துல் ஆராஃபுடைய நூற்றி முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, அலா இன்னமா தாஇருஹும் இன்தல்லாஹ் வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன். அவர்களுக்கு ஒரு நன்மை வருமானால் அது நமக்கு உரிமையாக வரவேண்டியதுதான் என்று கூறினார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு கெடுதி ஏற்படுமானால் அது மூசாவினாலும் அவருடன் இருப்பவர்களாலும் வந்த பீடை என்பார்கள். அறிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய இந்த துர்பாக்கியமெல்லாம் அல்லாஹ்விடம் இருந்தே வந்துள்ளது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறிந்து கொள்ளவில்லை. அதே சூரத்துல் யாசீன்ல வரக்கூடிய வார்த்தை, அதற்கு தூதனுப்பப்பட்டவர்கள் கூறினார்கள், உங்கள் துர்ச்சகுணம் உங்களிடத்தில்தான் இருக்கின்றது, உங்களுக்கு நற்போதனை செய்வதையே துர்ச்சகுணமாக கருதுகிறீர்கள், அப்படியல்ல, நீங்கள் வரம்பு மீறி மீறிய சமூகத்தாகவே இருக்கின்ற இருக்கின்றீர்கள். இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினர் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், வரக்கூடிய பிரச்சனைகள் இது அனைத்துமே என்ன உங்களால தான் ஏற்பட்டது. எப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ரேல்களிடம் ஃபிர்அவுனிடம் சென்று மார்க்க பணியை இந்த மார்க்கத்தை எடுத்து வைக்கும் பொழுது அவருக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களும் ஏற்படக்கூடிய சோதனைகள் அனைத்தும் சொல்லும் பொழுது இது உங்களால் தான் ஏற்பட்டது, உங்களுடைய தர்ச்சுகுண தர்ச்சுணத்தாலும் உங்களுடைய இந்த பீடையினால்தான் ஏற்பட்டது என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அதற்கு பதில் கூறிய வண்ணமாக, உங்களுக்கு துர்ச்சுகுணமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமம் அனைத்துமே நீங்கள் செய்யக்கூடிய வேலையினால்தான், நீங்கள் செய்யக்கூடிய மாறு மாறு செய்யக்கூடிய விஷயத்தினால்தான் இங்கு ஏற்படுகின்றது என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கூறியிருக்கார். இப்போ கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தத்தையுர் என்று சொல்வது துர்ச்சகுணமை பார்ப்பது. மார்க்கத்தில் துர்சகுணம் பார்ப்பது என்பதே கிடையாது. இது ஜாஹிலியாவில் இருந்த ஒரு பழக்கமாக இருந்தது, ஒரு கொள்கையாக இருந்தது. ஜாஹிலியா இஸ்லாத்திற்கு முன்னால் மக்கள் சகுனத்தை பார்க்கக்கூடியவர்களாக இருந்த இருந்தார்கள். அந்த காலத்தில் வில்லை எரிந்து சகுனம் பார்ப்பார்கள், பறவை பறக்க விட்டு சகுனம் பார்க்க பார்ப்பார்கள். அதே போல ஆந்தையுடைய பறவை, அந்த ஆந்தையுடைய சகுனங்கள் பார்ப்பார்கள், மாதத்துடைய ச சகுனங்களை பார்ப்பார்கள். இப்படி என்று இந்த துர்சகுணம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஸ்லாம் இது அனைத்துமே அழித்து இதற்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்துமே இது அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்கின்றது. இந்த பறவையோ இந்த வில்லோ அல்லது இந்த மாதிரி சகுனங்களை பார்ப்பது என்பது கிடையாது. மனிதன் தன்னை அவன் ஏமாற்றிக் கொள்கின்றான். அந்த விஷயத்தில் தான் இங்கு பொதுவாக மக்களுக்கிடையே துர்சகுணங்கள் பார்க்க பார்க்கின்றார்கள் என்றால் மூன்று நிலையில் அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒன்று, பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை, தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு பார்ப்பார்கள். அதைதான் பறவையை பறக்க விட்டு, பூனை முன்னாடி வந்துருச்சுன்னா, பள்ளியை பார்த்து விட்டார்கள் என்றால், ஆந்தையை பார்த்து விட்டார்கள் என்றால், ஏன் சில நபரை காலையில் அவரை அவருடைய முகத்தில் முழிச்சாலே என்ன செய்யறாங்க, அவரை பார்த்தவுடனே இன்னைக்கு விடிஞ்சது போ முடிஞ்சிருது, இன்னைக்கு எல்லாமே தவறாக தான் நடக்கும் அல்லது அசம்பாவிதங்கள் நடக்கும். ஏன்? இவன் என் முன்னாடி வந்துட்டான். அல்லது விதவை பெண்ணை பார்த்து விட்டார்கள் என்றால் நல்ல ஒரு ஒரு காரியத்திற்கு செல்லும் பொழுது அவளை பார்த்த உடனே விட்டனே என்ன செய்கின்றார்கள், அவர்கள் த சகுனங்களை கூறுகின்றார்கள். அல்லது ஒரு விருந்திலோ அல்லது ஒரு சுபகாரியத்தில் விதவை பெண் வந்து விட்டாள் என்றால் அவளை அந்த விஷயத்தை கொண்டு என்ன செய்கின்றார்கள், தர்ச்சுண துர்ச்சகுணங்களை பார்ப்பதும் அதை கொண்டு தவறான ஒரு கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். சில விஷயம் கேட்டவுடனேயே, சில வார்த்தைகளை கேட்டவுடனே அதை கொண்டும் என்ன செய்கின்றார்கள், சகுனங்களை பார்க்கின்றார்கள். எப்படி பேசிக்கொண்டே இருக்கும் ஓட்டு யாராவது ஒருத்தன் திட்டிட்டான் சபிச்சிட்டானா அதை கேட்டவுடனேயே இவர் ஏதோ ஒரு காரியத்திற்காக சென்றிருப்பார், இதை கேட்டவுடனேயே என்ன ஆகுது, இது எனக்கு சகுனம், இதனால் எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படும். எடுத்துக்காட்டாக எவனோ ஒரு பேசிக் கொண்டிருந்தான், உன் மீது சாபம் ஏற்படட்டும் என்று இவருக்கு காதல விழுது. இவர் என்ன நினைக்கிறாரு, ஓ எனக்கு தான் ஏதோ சொன்ன மாதிரி தான் இருக்கு என்று பார்க்கின்றார். இப்படி அல்லது ஆந்தை கூக்களிட்டது, ஆந்தை சப்தமிட்டது வீட்டுல வந்து, இப்ப என்ன செய்யறாங்க, ஓஹோ யாரோ ஒருத்தர் போக போறாங்க இப்படி என்ற சகுனம். அல்லது இந்த பள்ளி பள்ளியுடைய சத்தத்தை பார்த்தும் என்ன செய்யறாங்க, நான் சொன்னது கரெக்டா ஆயிடுச்சு பார்த்தீங்க, பள்ளியே சொல்லுது, பள்ளியே சொல்லுது, அல்லாஹ் அக்பர். இப்படி என்ற விஷயங்கள் இருக்கு. நம்முடைய இதெல்லாம் நம்முடைய சமுதாயத்திலும் இருக்கின்றது. இன்னும் போக வேண்டும் என்றால் நம்முடைய சமுதாயத்தில் எப்படி இந்த குர்ஆனை வச்சு சகுனம் பார்க்கிறது, திறந்து பார்த்த உடனே அவருடைய பார்வை சொர்க்கத்துல விழுந்தது, சொர்க்க விஷயங்களை பற்றி விழுந்ததுன்னா ஆஹா இன்னைக்கு அமோகமாக என்னை அனைத்து விஷயங்கள் நடக்கும். அல்லது திறந்து பார்த்த உடனேயே நரகமோ அல்லது வேதனையோ அல்லது தண்டனையில் பார்த்த என்றால் முடிஞ்சுது, இன்னைக்கு பிரச்சனையில் தான் ஆரம்பிக்கும் என்ற இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யறாங்க, சகுனங்களை சகுனங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து மாற்று அனைத்து விஷயமான ஒரு மாற்ற மாற்றமான விஷயங்கள் அனைத்துமே இது அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்கின்றது. இதற்கும் மனிதனுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஏனென்றால் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். நமக்கு ஒரு பலவீனம், ஒரு ஒரு பாதிப்போ ஒரு சிரமமோ ஒரு நஷ்டமோ ஏற்பட வேண்டும் என்றால் அது அல்லாஹு தாலா நாடினால் மட்டும்தான் நடக்கும், இல்லை என்றால் அது நடக்காது. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், துவா கேட்கின்றோம், அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத் வலா முஅத்திய லிமா மனாத். யா அல்லாஹ், நீ கொடுக்கக்கூடியவனுக்கு தடுக்கக்கூடியவன் எவனும் கிடையாது, நீ யாருக்கு தடுத்து விட்டாயோ கொடுக்கக்கூடியவனும் எவனும் கிடையாது. சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல சில விஷயங்கள் மக்களுடைய இந்த மாதங்களை கொண்டும் நாட்களை கொண்டும் நேரத்தை கொண்டும் என்ன செய்கின்றார்கள், சகுனங்களை பார்க்கின்றார்கள். இன்னைக்கு இந்த நேரம் நேரம் சரியில்லைங்க, இந்த நேரத்துல வந்து கா விழுந்துரும், அல்லது இது ஒரு ராசியான ஒரு நேரம் கிடையாது, ராசியான நாள் கிடையாது, இந்த மாதம் என்று ஒரு சுப காரியங்களை ஆரம்பிக்கக்கூடிய மாதம் கிடையாது என்று இதுவும் என்ன சகுனங்களை பார்க்கக்கூடியவர்கள். இது அனைத்துமே ஒன்று ஜாஹிலியாவுடைய கலாச்சாரம், இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த கலாச்சாரமும், அதே போல இது மாற்று மதத்துடைய கலாச்சாரம். ஒரு பறவையாலோ ஒரு பூனையாலோ ஒரு நாட்களை கொண்டோ அல்லது ஒருவருடைய முகத்தை பார்த்தாலோ அவருடைய அல்லது சில வார்த்தைகளை கேட்பதினால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றம் ஏற்படுவது கிடையாது. இது இந்த விஷயத்தில் ஏன் இந்த தலைப்பு இங்கு இந்த தௌஹீதில் கொண்டு வரப்பட்டது? ஏனென்றால் மாற்றங்களை எல்லாம் அமைக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அது அவனுடைய உரிமை, அவனுடைய நாட்டம். இதை இந்த பறவைகள் அல்லது மனிதர்கள், நாட்கள், நேரங்கள் இப்படி என்ற விஷயங்களை நாம செய்யும் பொழுது என்னாகின்றது? அல்லாஹுடைய உரிமை இங்கு பலவீனமாகின்றது. அல்லாஹுடைய உரிமை இங்கு மற்ற விஷயத்திற்கு கொடுக்கப்படுகின்றது. ஏதோ இவர்கள்தான் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றார்கள், இவர் மூலமாக தான் நமக்கு நன்மை கெட்டது அனைத்துமே கிடைக்கின்றது என்று என்ன செய்கின்றான் மனிதன் நம்புகின்றான். இதைதான் மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அதுதான் இந்த வசனத்திலும் சொல்லப்பட்டது. உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பும் உங்களுக்கு வந்த பீடை என்ன? இது நீங்க செஞ்ச மாறுதான், அல்லாஹ்வுக்கு செய்த மாறு. அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர் மார்க்கத்தை எத்தி வைக்கும் பொழுது, அத்தாட்சியுடன் வந்து வைத்து எத்தி வைக்கும் பொழுது என்ன செஞ்சிருக்கணும்? ஏற்றுக்கொண்டிருக்கணும். அதை விட்டு பெருமை அடித்துக் கொண்டு மமதுடன் நீங்க நிராகரித்ததுனால உங்களுக்கு சோதனை. நீங்க குடிக்கக்கூடிய குடிபானம் எல்லாம் ரத்தமாக ஆனது. நீங்க இருக்கக்கூடிய படுக்கையிலே அனைத்துமே என்ன தவளைகள் ஓடிய ஓடின. நீங்க உங்களுடைய தலைமுடியில் பேனுடைய அதிகரிப்பு ஏற்பட்டது. இப்படி என்று எங்க பார்த்தாலும் உங்களுக்கு சோதனை மேல சோதனை தான் ஏற்பட்டது. இது எதற்கு? உங்களுடைய செயல்கள் செய்த வினைதான். அல்லாஹ்வுக்கு மாறு செய்தீர்கள், அல்லாஹ் தஆலாவுடைய தண்டனை உங்களுக்கு இங்கு பெரிய தண்டனையிலிருந்து சிறிய ஒரு தண்டனை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எச்சரிக்கையாக கொடுத்திருக்கின்றான். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு தேடி நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனா நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாமே என்ன செய்றீங்க? உங்களாலதான் எங்களுக்கு எல்லாமே இந்த துர்ச்சகுணம், இந்த பீடை விஷயங்கள் என்று கூறுகின்ற என்று அல்லாஹு தஆலா எதிராக கூறுகின்றார். ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய, புகாரில் வரக்கூடிய மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா அதுவா எந்த ஒரு நோயும் எந்த ஒரு நோய்க்கும் பரவக்கூடிய சக்தி தானாக எதுவுமே கிடையாது. வலா தியரத, பறவை சகுனம் கிடையாது. வலா ஹாம்ம, ஆந்தை சகுனம் கிடையாது. வலா சஃபர், சஃபருடைய மாதத்தின் சகுனமும் கிடையாது. இப்போ இங்கு இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அதே போல முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அதிகப்படியான வார்த்தை வருகின்ற வலா நௌ அ, வலா நௌ அ, நட்சத்திரங்கள் மாற்றுதல், அந்த நட்சத்திரங்களை கொண்டும் என்ன சகுனத்தையும் நம்முடைய ராசி பலனையும் தேட கூடாது. அப்போ முதல் விஷயம், எந்த ஒரு நோய்க்கும் தானாக பரவக்கூடிய சக்தி கிடையாது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அது பரவும். இந்த விஷயத்தை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். சமீபமாக சமீப காலமாக கொரோனாவும் மற்ற விஷயங்கள் அல்லது சில வியாதிகள் பரவக்கூடியது என்று இருக்கும் பொழுது அதற்கு தனி தனியாக சக்தி கிடையாது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அது பரவும். அல்லாஹு தாலா அது நாடினால்தான் அது மக்களிடம் அது பரவக்கூடியதாக இருக்குமே தவிர தனிப்பட்ட அதற்கு என்று ஒரு தன்மை கிடையாது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார். ஏனென்றால் அந்த காலத்தில் இந்த நோய்க்கும் சில சக்தி உள்ளது என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அதை கொண்டு என்ன செய்வாங்க, சகுனங்களை பார்ப்பார்கள். இரண்டாவது வலாத்தியரச்ச, பறவை பறக்க விட்டு பார்ப்பார்கள். வலது பக்கம் சென்றது என்றால் நல்ல ஒரு காரியத்தையும் முடிவெடுக்கலாம். கெட்ட பக்கம் அந்த இடது பக்கம் சென்றது என்றால் அது நேரம் சரியில்லை என்று என்ன செய்வாங்க, தாமதப்படுத்துவாங்க. அவங்களுடைய பயணமாக இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றாலும் அவர் செய்வார்கள். அதே போல ஆந்தை, ஆந்தையுடைய சகுனத்தையும் பார்ப்பார்கள். இப்ப கூட நாம சமுதாயத்துல பார்க்கலாம், மற்ற சமுதாயம் எந்த வீட்டுல ஆந்தையை வந்து உட்கார்ந்து கூக்கல் இடுகின்றதோ சத்தம் இடுகின்றதோ அந்த வீட்டுல இழவு விழுந்துரும், அந்த வீட்டுல ஒருவர் வஃபாத் ஆயிடுவார், இறந்து விடுவாரு என்ற இப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதே போல நாயை பற்றியும் அங்கு நாய் ஊளையிட்டு தான் என்ன செய்யறாங்க, யாரோ ஒருத்தர் இந்த தெருவுல போக போறாங்க, யாரோ ஏதோ வீட்டுல வந்து மௌத்தாக போகுது இப்படி என்ற ஒரு சிந்தனையும் வந்து மக்களுக்கிடையே இருக்கின்றது. அப்போ இது அனைத்துமே கிடையாது. வலா சஃபர், சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்று ஜாஹிலியாவில் இருந்ததே அப்படியும் கிடையாது. அப்ப மாதமாக இருக்கட்டும், நாளாக இருக்கட்டும், நேரமாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், பறவையாக, இதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்து ஏற்படுவது கிடையாது. ஏற்படக்கூடிய அனைத்துமே என்ன, அல்லாஹ்வுடைய நாட்டம், நாம் செய்யக்கூடிய செயலின் வினையாக தான் இருக்கின்றது. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய, ஏன் என்றால் இது அனைத்துமே மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹு தாலா தான். அல்லாஹு தாலா நாடினால் மட்டும்தான் இது நடக்கும், இல்லை என்றால் இது நடக்காது.
ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சில நேரத்தில் கேட்கப்படும் பொழுது சகுனத்தை அல்லது சில விஷயங்களை பற்றி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், லா அதுவா வலா தியரத வலா ஹாம்ம வலா சஃபர் வயுஜிபுனி அல் ஃபஅல் வயுஜிபுனி அல் ஃபஅல், எனக்கு அல் ஃபஅல் ஃபஅல் எனக்கு ஒரு பிடித்தமானது விருப்பமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்ன அது ஃபஅல்? நல்ல விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்வது. ஒரு ஒரு வேலைக்கு நாம போகும் பொழுது நமக்கு என்ன, சரி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா இதை கொண்டு நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்துவான். ஒருவர் வருகின்றார் என்றால் அவரை பார்த்து இன்னைக்கு வேலை இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக அமையும் என்று ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை வைப்பது என்பது இது அனுமதிக்கப்பட்டது. ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமும் நல்ல ஒரு எண்ணம் வைப்பது என்பது இது அனுமதிக்கப்பட்டது. அந்த நபர் வருவதனால் எந்த ஒரு நன்மையும் எனக்கு கிடைக்குது அப்படி கிடையாது. மாறாக சரி மசாயில்கள் அல்லது நம்முடைய அந்த இருக்கக்கூடிய விஷயங்கள் இலகுவாக ஆகிவிடும் என்ற கருத்து அல்லது எண்ணம் கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. எப்படி ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை என்று சஹல் பின் சஹல் இஸ்லாத்திற்கு முன்னால் அவர் காஃபிருடைய தரப்பிலிருந்து மாற்ற மக்கத்துடைய மக்கத்துவாசிகள் தரப்பிலிருந்து வந்தார் உடன்படிக்கை செய்வதற்காக. அவர் சுஹேல் சுஹேல் அவர்கள் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹேலை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சுஹேல் வருகின்றார், எங்களுடைய அனைத்து பிரச்சனை என்னாகும், இலகுவாக ஆகிவிடும், சஹலாக ஆகிவிடும், அது லேசாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெயரை கொண்டு கூறினார்கள். இப்போ இதை போல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வைப்பது என்பது இது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் துர்ச்சகுணமும் அல்லது நமக்கு பாதிப்பு இவரால் தான் ஏற்படுவது என்று பார்ப்பது, இதை எண்ணுவது என்பது இது தடை தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதே போல சகுனங்களை பார்ப்பதும் இது ஷிர்கை வரி ஷிர்கு வரை கொண்டு செல்லும். அத்தியரத்து ஷிர்குன் அத்தியரத்து ஷிர்குன் அத்தியரத்து ஷிர்குன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பறவை சகுனத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை ஷிர்கு என்று கூறினார்கள், இணை வைத்தல் என்று கூறினார்கள். எப்படி இணை வைத்தல்? நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்போ நன்மையோ என்பது யார் மூலமாக என்றால் அல்லாஹு தஆலா மூலமாக தான் நமக்கு அனைத்துமே ஏற்படும். இப்போ இந்த பறவையினாலும் அல்லது இந்த நாட்களினாலும் அல்லது இந்த காலத்தினாலும் இன்னாரை பார்த்ததினாலும் நமக்கு ஏற்படும் என்று நாம் எண்ணுவது என்ன? அப்போ இவருக்கும் சில சக்தி உள்ளது, இந்த பொருள்களுக்கும் சில சக்தி உள்ளது என்ற ஒரு எண்ணம் அந்த வந்து விடுவது அது இணை வைத்தலாக ஆகும் என்று இங்க புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் சொல்லப்பட்டது. ஒலாக்கின் இப் சரி, இப்படி ஒருவருக்கு வருகின்றது.
இப்படி ஒருவர் இந்த சகுனத்தை பார்த்து விட்டார், இந்த நேரத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும்? அதையும் இந்த ஹதீஸில் இங்க சொல்லப்பட்டது. ஒருவர் இந்த இப்படி ஒரு சகுனத்தை பார்த்து விட்டார் என்றால் அல்லது அவர் தவறு செய்து விட்டார் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலும் அதற்கு சொல்லப்பட்டது. மன் ரத்தத்து தியரத்து அன் ஹாஜதி ஃபகத் அஷ்ரக். ஒரு தன்னுடைய தேவை ஒரு வேலை செய்ய போகின்றான், அவன் இந்த சகுனத்தை பார்த்து திரும்பி விட்டான் என்றால் அவன் ஷிர்கை செய்து விட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கப்பட்டது, ஃபமா கஃபாரத்துஹு, இதற்கு என்ன பரிகாரம்? இது செய்து விட்டார், இதற்கு என்ன பரிகாரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அன் தகூலு அல்லாஹும்ம லா கைர இல்லா கைருக் வலா தைர இல்லா தைருக் வலா இலாஹ கைருக். அல்லாஹும்ம லா கைர இல்லா கைருக், யா அல்லாஹ், நன்மை அனைத்துமே உன் பக்கம்தான், உன்னை நீ நாடியதான், உன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்துமே நன்மைதான், வேற நன்மை என்பது வேறு எந்த பக்கத்திலும் எனக்கு வராது. வலா தைர இல்லா தைருக், பாதிப்பு எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதுவும் உன் பக்கம்தான், உன் பக்கத்திலிருந்தான் வரும், வேறு எந்த ஒரு சகுனமோ வேறு எந்த ஒரு விஷயமும் எனக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. வலா இலாஹ கைருக், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை எவரும் இல்லை என்ற இந்த வார்த்தையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுமாறு கூறினார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸ் சஹியான ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ கணேசக்குரிலே இன்று மொத்தமாக நாம் பார்த்த விஷயம் ஒன்று, இந்த சகுனம் பார்ப்பது என்பது இது ஷிர்கா ஷிர்குடைய ஒரு விஷயத்தில் இருக்கின்றது, அல்லாஹுடைய உரிமைகளை இது பறிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கின்றது. இந்த விஷயத்தில் நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அதே போல ஒருவர் இதை செய்து விட்டார் என்றால் அதற்கு கஃபாரா, அதற்கு பரிகாரம் இந்த வார்த்தை அல்லாஹும்ம லா ஹைர இல்லா ஹைருக் வலா தைர இல்லா தைருக் வலா இலாஹ கைருக். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவுடைய உரிமைகளை முழுமையாக கொடுத்து அவனுடைய அருளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கருள்வானாக. மற்றும் ஷிர்க் மற்றும் இணை வைத்தலுடைய எப்படிப்பட்ட எல்லா வகையான விஷயங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அவனுடைய அருளை கொண்டு நம்மை நேரான வழியில் நடக்கச் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.